மக்களவை தேர்தலுக்குள் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 50 லட்சம் பேரை அயோத்திக்கு அழைத்து சென்று ராமர் கோவிலில் தரிசனம் செய்ய வைக்க வேண்டும் என்பதில் பாஜக தீவிரம் காட்டி வருகிறது. 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக கொடுத்த வாக்குறுதிகளில் மிகவும் முக்கியமானது அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதாகும். இதன் பிறகு 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று பாஜக இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்தது. இந்த சூழலில் 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அயோத்தி ராமஜென்ம பூமி வழக்கில் தீர்ப்பு வெளியானது. இத்தீர்ப்பு இந்துக்களுக்கு சாதகமாக வந்தது. இதையடுத்து அயோத்தி ராமஜென்ம பூமியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான முயற்சியில் மத்திய பாஜக அரசு களமிறங்கியது. இதற்காக அறக்கட்டளை ஒன்றும் நியமிக்கப்பட்டு நிதியும் திரட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து அயோத்தி ராமஜென்ம பூமியில் 1800 கோடி ரூபாயில் மிகவும் பிரம்மாண்டமாக ஸ்ரீராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இக்கோவில் கும்பாபிஷேகம் வரும் 22ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. இந்த நிலையில்தான் சுமார் 50 லட்சம் பக்தர்களையாவது அழைத்து சென்று அயோத்தி ராமர் கோவிலில் தரிசனம் செய்ய வைத்திட வேண்டும் என்று பாஜக முடிவு செய்திருக்கிறது. அதே சமயம் அயோத்திக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஆசை பலருக்கும் இருக்கும். ஆனால் அதற்கான வசதி அவர்களிடம் இருக்காது. அப்படிப்பட்டவர்களை தேடி பிடித்து கட்டாயம் அயோத்தி பயணத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். முக்கியமாக ராமர் கோவில் தரிசனத்திற்கு அழைத்து வரும் விஷயத்தில் ஜாதி ரீதியாக எந்தவித பாகுபாடும் பார்க்கக்கூடாது. இது தொடர்பாக வரும் 25ஆம் தேதி முதல் மார்ச் 25ஆம் தேதி வரை பிரச்சார இயக்கத்தை நடத்த வேண்டும். இதன் மூலம் ஒவ்வொரு நாளும் 50,000 பேரை அயோத்திக்கு அழைத்து வந்து தரிசனம் செய்ய வைக்க வேண்டும். அதே போல தங்களது சொந்த செலவில் வரும் பக்தர்களுக்கு தங்குமிடம் உள்ளிட்ட மற்ற ஏற்பாடுகள் அனைத்தையும் பாஜகவே ஏற்றுக்கொள்ளும். அயோத்திக்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக நாடு முழுவதும் 430 நகரங்களில் இருந்து குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் அயோத்திக்கு 35 ரயில்கள் பிரத்யேகமாக இயக்கப்படும். ஆகவே லோக்சபா தேர்தலுக்குள் எப்படியும் நாடு முழுவதும் இருந்து 50 லட்சம் பேரையாவது தரிசனத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். இதற்காக மாநில அளவில் தொடங்கி சட்டப்பேரவை தொகுதி அளவு வரை ஒருங்கிணைப்பாளர்கள் பொறுப்பேற்று செயல்படுவார்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அயோத்திக்கு பக்தர்களை அழைத்து வரும் விவகாரத்தில் எக்காரணம் கொண்டும் பாஜக கொடியை பயன்படுத்த வேண்டாம் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர திறப்பு விழா தீபாவளி பண்டிகையை போல கொண்டாட வேண்டும். கும்பாபிஷேக நாள் மட்டுமல்லாது வரும் 14ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை 2 வாரங்களுக்கு இந்த பிரம்மாண்ட நிகழ்வை கொண்டாடி மகிழ வேண்டும்.
இந்நாட்களில் நாடு முழுவதும் உள்ள பாஜக நிர்வாகிகள் அவரவர் பகுதிகளில் இருக்கும் கோவில்களை சுத்தப்படுத்தும் பணியை மேற்கொள்ள வேண்டும். திறப்பு விழா தினத்தன்று மாலை வேளையில் ஒவ்வொருவர் வீட்டிலும் 5 தீபங்களை ஏற்ற வேண்டும். இவை ராமஜோதிகள் என்று அழைக்கப்படும். இவற்றை பக்தர்களும் பாஜகவினரும் குடும்பத்துடன் வணங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.